குடவாசல் கொரடாச்சேரி மார்க்கத்தில் பெரியவாள் சபரிவாரம் தன் பரிவாரத்துடன் சென்று கொண்டிருந்தார். வழியிலே திருக்களம்பூரில் சேரி மக்கள் அக்காலங்களில் அவர்களுக்கே இருந்த அதிவினய பயபக்தியுடன் கைகூப்பி நின்றார்கள். காணிக்கையும் கூட சமர்ப்பித்தார்கள். தீனதயாளனின் இயற்கை கருணை மேலும் பெருக அவர்களது நலன்களை நலன்கள் இல்லாமையையும் கேட்டுக்கொண்டார். ஓடாமல் பறக்காமல் நின்று நிதானமாக இல்லாத நலன்களை இருக்குமாறு நிறைவேற்றித் தர மடத்தால் என்ன ஆகுமோ, மடம் பரிந்துரைத்தால் பிரமுகர்களாலும் துறைத்தனத்தாராலும் என்ன ஆகுமோ, எல்லாவற்றையும் மேனேஜரிடம் விவாதித்து முடிவு செய்தார். இதிலேயே ஓரளவு நேரம் சென்றதில் அடுத்த முகாம் அடைய தாமதமாகுமே என்று மேனேஜரும் மற்ற பரிவாரத்தினரும் எண்ணினர். ஆனால் ஏழையர் தெய்வமோ நிம்மதியாக உட்கார்ந்து விட்டார். சிப்பந்திகளை அனுப்பி அவ்வளவு நந்தினி நந்திகளுக்கும் வேட்டி புடவை வாங்கி வர சொன்னார். அந்த சிற்றூரில் அவ்வளவு ஸ்டாக் இல்லை என்று தெரிந்த பின்னும் விடாமல் அருகில் உள்ள சற்று பெரிய ஊரான குடவாசலுக்கே போய் வாங்கி வர ஆணை பிறப்பித்தார். அந்த நடுவழி மர நிழலிலேயே அவர்களுக்கு திண்டியாக ஒரு சாம்பார் சாதமும் தயாரிக்க உத்தரவிட்டார். இதெல்லாம் முடித்து புறப்பட இரண்டு மூன்று மணி அவகாசம் பிடிக்குமே, வெயிலும் நன்றாக ஏறிவிடுமே, அதற்கப்புறம் அடுத்த முகாம் போய் பெரியவாளுக்கே உரிய அந்த பல மணி நேர பூஜை செய்வதென்றால் மிகவும் ஆயாசமாகிவிடுமே. இதை எண்ணி மேனேஜர் கவலைப்பட்டார். இப்பவே டைம் ஆயிடுத்து, இன்னும் உத்தரவானதையெல்லாம் பண்ணிட்டு போய் அப்புறம் பூஜை என்று அவர் சொல்லி வரும்போதே ஸ்ரீ சரணர் பெரியவர் குறுக்கிட்டு இதுவும் பூஜைதான் என்றார். நன்றி. கட்டுரையாளர் ரா. கணபதி அவர்கள். புத்தகம் மகா பெரியவாழ் விருந்து. தட்டச்சு வரகூரா நாராயணன் அவர்கள். மகா பெரியவா சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.